இந்த நிகழ்ச்சியிலே எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெயரை படிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது 250 பேரை படித்திருக்கிறேன். ஆனால் எண்ணற்ற நண்பர்கள் இங்கே இருக்கிறீர்கள், என் உயிரிலும் மேலானவர்கள். அவர்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் ஈடில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கராசு இருக்காரு, ஞானசுந்தரம் இருக்காரு, எல்லாம் எல்லாத்து பேரும் தெரியும் எனக்கு, யாருமே தெரியாது கிடையாது. தடுக்கி விழுந்தால் யாருடைய பெயர் என்பது தமிழ்நாட்டில் அத்தனை பேரும் தெரியும் எனக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் மட்டுமல்ல, எந்த கிராமத்தில் யார் இருக்கிறார் தமிழ்நாட்டில் என்பது எனக்கு தெரியும். 14 முறை நான் புரட்சி தலைவரோடு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டவன், சாரதியாக செயல்பட்டவன். புரட்சி தலைவர் அவர்கள் 1972 இந்த இயக்கத்தை துவங்கினார். பல்வேறு சோதனைகள். இன்று பிறந்த நாம் காணுகிறோம் என்று சொன்னால் அந்த தலைவனுக்கு வந்திருக்கிற சோதனை உலகத்திலே எந்த தலைவருக்கும் வந்திருக்காது. அந்த தலைவர் வாழ்ந்த காலம் பொற்காலம். அவர் கரம் என்பது கடையேழு வள்ளலை மிஞ்சுகின்ற வள்ளலாக வாழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நம்முடைய கழக பொதுச்செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் கட்டளை அடிப்படையிலே தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொன்னேன், நான் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன்னு. இல்லை இல்லை, என்ன சொல்ல போறீங்க? நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைன்னு. இப்போது ஒன்றும் சொல்ல போறதில்லை. அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கங்க. என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது, முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் என்பதையும் உங்களுக்கு தெரியும். ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எதுவும் கிடைக்காது, கவலைப்பட தேவையில்லை. நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில். அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி. அந்த தெய்வங்கள் இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள். அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசியிருக்க இயலாது. புரட்சி தலைவர் பிறந்த நாள் இன்றைக்கு நடைபெறுகிறது. 1972 இயக்கத்தை துவங்குகிற போது நான் சாதாரண தொண்டன்.
75 எனக்கு பொதுக்குழு நடத்த வேண்டும் என்று உத்தரவு வழங்கினார். அதை அரங்கநாயகன் தலைவர், மணிமாறன் செயலாளர், நான் அதற்கு பொருளாளர். அன்றைக்கு பல்வேறு இடர்பாடுகள் புரட்சித் தலைவருக்கு சினிமா படம் கூட இங்கே எடுக்க முடியவில்லை தமிழ்நாட்டில். தடுமாறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் புரட்சி தலைவர் எங்களை அழைத்தார். மக்களிடத்திலிருந்து எவராலும் அவரை அசைத்த முடியுமா என்ற வரலாற்றை படைத்த தலைவர். அந்த தலைவர் அழைத்த இடத்தை சொல்லுகிற போது 16 பேர்கள் அங்கே வந்தார்கள். பொதுக்குழுவை நாங்கள் சிறப்பான முறையில் நடத்தி காட்டினோம். எதற்காக இதை சொல்கிறேன் சொன்னால், இன்றைக்கு இருப்பதை போல அன்றைக்கு இல்லை. நாங்கெல்லாம் எதிர்கட்சி, சாதாரண ஆட்கள். இன்றைக்கு எந்த கூட்டத்தை வேண்டுமானாலும் நடத்த முடியும். நான் இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இல்லை. புரட்சித் தலைவர் சொன்னார், கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்தியிருக்கிறீர்கள். சத்யா சுடே சென்று பார்த்த உடனே சொன்னார், நாங்கள் அத்தனை பேரும் நீங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள், பச்சையை குத்திக் கொண்டோம் என்று சொன்னோம். கட்டி தழுவினார். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களால் எனக்கு அடையாளம் காட்டப்பட்டவர், உங்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவரிடத்திலே காலிலே விழுந்து நாங்கள் எல்லோரும் சொன்னோம். அதற்கு பிறகு 77 தேர்தல், நான் கோபிச்செட்டிப்பாளையத்திலே தேர்தலை களத்திலே நிற்கிறேன் என்று மனு சென்றிருந்தேன். தலைவர் சொன்னார், எனக்கு ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுக்கின்ற போது நீ சத்தியமங்கலத்தில் நிற்கப் போகிறாய் என்று சொன்னார். தலைவரே, என்னை கொண்டு போய் சத்தியமங்கலத்தில் விடுறீங்களே, அதுக்கு மைசூரை சார்ந்த பகுதியாச்சே, தாளவாடி, கடம்பூர் போன்ற பகுதிகள் எல்லோருமே காங்கிரஸ் மக்கள் இருக்கிற இடத்துல என்னை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னார். ஒரே வரிதான் சொன்னார், எம்ஜிஆர் என்று சொல், நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார். வெற்றி பெற்று காட்டினோம். புரட்சித்தருடைய புனித பெயரை சொன்ன உடனே அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் சொல்வதற்கு காரணம், எல்லோரும் நினைக்கிறார்கள். சொன்ன இரண்டே வரிதான் அங்கே. புரட்சித்தருடைய பெயர் இல்லை, படமில்லை, அம்மாவுடைய படமில்லை என்று தான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனே, என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார். நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள்.
பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள். ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன். அவர் 5 பேர் வந்தார்கள். அவரிடத்திலே சொன்னேன். இன்றைக்கெல்லாம் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேறு. அதுக்கெல்லாம் சொன்னால் வெறும் வம்பா போயிடும். அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவாங்க. எத்தனையோ பேசுகிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சொல்வ சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன், மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே இருக்கிற உங்களை போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு 9வது முறை சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் உங்கள் திருக்கரங்கள் தான் உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. உங்கள் மூச்சு என் மீது படவில்லை என்றால் நான் நடமாடி இருக்க முடியாது. எதற்காக சொல்கிறேன்? தலைவர் உத்தரவிடுகிறார். அந்த தலைவருடைய தலைமையேற்று நாங்கள் அந்த பணிகளை ஆற்றி வருகிறோம். 3 முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர். எந்த சக்தியாலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. ஏன் அதை சொல்கிறேன் என்று சொன்னால், தலைவருடைய வரலாறே வேறு. திரையுலகமாக இருந்தாலும் சரி, அரசியல் உலகத்தில் வெல்வதற்கு இனி எவரும் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை, பிறக்க முடியாது. இது தலைவருடைய வரலாறு. மனிதநேயத்தோடு வாழ்ந்த தலைவர் 3 நாட்கள் பசியோடு இருந்து கும்பகோணத்திலே தன் தாய் 1 கிலோ அரிசியை வாங்கி வந்து 3வது நாள் பசி ஆற்றுகிறார். அந்த தலைவனுக்கு பசி என்றால் என்ன தெரியும்? அதைத்தான் சக்கரவர்த்தி திருமகன் படத்திலே பேசுகிற போது, புகையும் நெருப்பில்லாமல் எரிவது பசித்து வாழும் மக்கள் வயிறு என்று சொன்னார். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த தலைவருடைய வரலாறே வேறு. தலைவர் வழியில் உங்களால் நான் வந்தவன், மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் எனக்கு தெளிவாக இருக்கிறேன், தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு இருக்கிறேன். சில பேர் நினைக்கிறார்கள், கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து. அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம், ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம், விட்டுக் கொடுக்கிற இயக்கம், மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன்னு சொன்னால், தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம். போய் மெடிக்கல் சென்டர் எல்லாம் ஆன்ரைட் உனக்கு நல்லா இருக்குன்ட்டாங்க. இதே போதுமடா சாமின்ட்டார்.
6 டாக்டர் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நான் வரும்போது கேட்டாங்க, என்ன ரகசிய கூட்டம் பத்திரிகையில் ஓட்டு இருக்குதுன்னு கேட்டேன் நான். பாருங்க, தட்டு இருக்குது பார்த்துக்குங்க, திருநீர் இருக்குது பார்த்துக்குங்க, நான் சட்டை பாருங்க, சிலுக்கு சட்டையோடு தான் வந்திருக்கிற பார்த்தீங்களான்ட்டேன். எடுத்து காட்டி நீங்களும் சாமி விட்டு போனால் பௌர்ணமி நல்ல நாள்னு. என்னைக்கு நடக்குது இன்னைக்கு? புரட்சி தலைவர் பிறந்த நாள், 108வது பிறந்த நாள் பௌர்ணமி திருநாள் இங்க நடக்குது. அப்போ போகல, நான் வர வரைக்கும் இருந்தாங்க. ஏதாவது கிடைக்குமான்னு, எதுவும் கிடைக்காது, கவலைப்பட வேண்டாம். தூங்கக்கூடாது, அபிநயம் தூங்கக்கூடாது, ஏனுங்க எதிர்கட்சியும் தூங்கக்கூடாது. எதுக்கப்பா? செங்கோட்டையன் எவ்வளவு காலமாக இருக்கிறார், எவ்வளவு விவரமாக இருக்கிறார் என்பது பல சோதனைகளை நீங்கள் பார்த்திருக்க கூடும். ஆக நான் தெளிவாக இருக்கிறேன். அதுக்குள்ள சொல்லிட்டாங்க, ஏன்னா இவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாங்க. நான் ஒன்று சொல்லவில்லை, அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வரவு சாதாரண நடக்குது. விநாயகர் சதுர்த்தி நடக்கிற போது நம்முடைய நகர செயலாளர் பிஜேபி அவருக்கு ஒரு போலீஸ் போட்டு பின்னால் பைக்கில் வந்துட்டு இருப்பார். இது என்னன்னா பாதுகாப்பு என்பது கண்காணித்து வருவது காவல்துறை. எது நடந்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எதுவும் வரக்கூடாது, நல்லா நடக்கணுங்கிறது. அவங்க போட்டாங்க, நான் ஒன்றும் தெரியாது எனக்கு. இதுதான் நிலைமை. அதை ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் சொன்னீங்களா? ஆனால் நான் எங்கப்பா சொன்னேன்னு. எத்தனை செய்திகள் வருது பாரு செங்கோட்டையனை பார்த்து சுற்றி சுற்றி. கோட்டைக்கு ஒருவர் வர வேண்டும் என்றால் செங்கோட்டையை சுற்றி சுற்றி வராங்க. ஏப்பா நான் என்ன பண்ணுறேன் சொல்லுங்க? மக்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50 பேர், 100 பேர், 200 பேர் கூட பார்க்குற நாட்கள் இருக்குது. பார்த்தா ஒரு நாளைக்கு உள்ளே அவர் நுழைஞ்சு வர முடியாது. கோபி யூனியன் ஆஃபீஸில் 500 பேர் கொண்டிருப்பான். இது சகஜமாக நடக்கிறது. அது என்னமோ பத்திரிகை கொடுக்க வந்தாங்க அவங்க. அந்தி ஒரு நாளை காலையில் கூட்டம், நாளை மாலை, அடுத்த நாள் பவானி சேகர். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இதெல்லாம் ஒரு செய்தியாக செல்ல வேண்டும் என்ற முறையிலே பல்வேறு நிலைகளில் இன்று நாம் பணியாற்றி வருகிறோம். செய்தியாளருக்கு தேவைதான், ஏதாவது செய்தி கிடைக்குமா, என்ன நடக்குதுன்னு கேட்கிற செய்தி அவருடைய கடமை. அந்த கடமையை தவறிவிடக்கூடாது என்பது தலைமை இடுகிற கட்டளை, அந்த தொலைக்காட்சியுடைய தலைமை. ஆகவே அதற்காக அவர் கஷ்டப்படுகிறார்கள். அவர் படுற கஷ்டம் பார்த்து நானே மனசு விட்டேன். என்னப்பா வெயில் கீழே போட்டிருக்கேங்க, போய் தண்ணியாக கொடுத்துருவாங்க பண்ண. எனக்கே கஷ்டமாக இருந்தது. என்னுடைய சகோதரர்கள் என் உயிரில் மேலான நேசிக்கக்கூடியவர்கள்.
நீ யாரிடத்துலையும் நான் வந்து வரைக்கும் பார்த்துருப்பீங்க. என்னுடைய 43 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் வெளிவோ ஒரு வார்த்தையும் கூட நான் தவறான வார்த்தையை பயன்படுத்தியதில்லை. இது எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஒரு நிமிஷத்தில் வந்து மாறிடுவான், படான்னு டென்ஷன் ஆயிடுவான். ஒரு நாள் கூட வந்தாலும் சிரிச்சுட்டு அவன் திட்டினாலும் கண்ட ஒரு கும்பிட போட்டு என்னப்பா தப்பு பண்ணிட்டு சொல்லப்பாங்கிறது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த இயக்கத்திற்காகவும் எவனே தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் இருக்குதா? போடு தெரிஞ்சுக்கிட்டு. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, முதல்ல இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் இருந்து ஃப்ரண்ட் இருந்து
நேரம் என்றாலும் துளி சலனத்திற்கோ சறுக்கலுக்கோ வழுக்கலுக்கோ இடம் கொடுக்காத கொள்கை உறுதியும் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால் தான் இன்று இத்தனை சிறப்புகளை பெற்று விளங்குகிறார் அன்பு சகோதரர் செங்கோட்டையன் அவர்கள்.
ஏன்னா இது மாதிரி நிறைய பேசினாங்க 2-3 நிகழ்ச்சியில். அவருடைய தொண்டன், இன்னைக்கு நான் தொண்டன் தான், தொண்டனோடு தொண்டராக இருந்த இயக்கத்தை உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடியவன். நான் என்னைக்குமே தலைவன் சொன்னதில்லை, தொண்டன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ புரிஞ்சுக்குவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு வழியில் கொண்டு போய் உள்ளான்னு பார்ப்பீங்க. ஒவ்வொரு வேலையும் கேர்ஃபுல்லாக சொல்ல வேண்டிய இன்னைக்கு மட்டும். அப்புறம் எதாவது பேசுனா அடுத்த நாள் நம்மளும் கணக்கு போகிறதில்ல. ஆகவேதான் இதெல்லாம் சொன்னேன். இது மாதிரி அம்மா நிறைய பேசினாங்க, அதில் அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க. மீண்டும் தமிழ்நாட்டில் தொண்டர்களோடு தொண்டனாக இருந்து நான் பணியாற்றுவேன். நல்லாட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய தலைமையிலே உருவாக்குவோம் என்று சொல்லி விரைவுகிறேன். நன்றி, வணக்கம்.